ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு அதை காமிக்கிறேன். இதில் தான் இப்போ நான் காஃபி பண்ண போகிறேன். ஆல்ரெடி நான் ரெண்டு வாட்டி பண்ணிட்டேன். ஸோ இப்போது இது ஒரு இது வந்து ஒரு ஒன் வீக் ஆகுது. சரி, இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணலாம். ஒரு Black Coffee போட போகிறேன். எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே வாட்ரு இந்த பக்கம் இங்கே போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. ரெண்டு மூணு வாட்டி காஃபி போட்டதில் நல்லாயிருக்கு. அண்ட் இதில் வந்து நம்மளுக்கு மெஷர்மெண்ட் தெரியும், எவ்வளோ ரெண்டு பேருக்கா, ஒரு ஆளுக்கா, மூணு பேருக்கா, அந்த மாதிரி கணக்கு இருக்குது. ஸோ நான் இப்போ ஒரு ஆளுக்கு தான் பண்ண போகிறேன். பட் ரெண்டு கப் இது போடுறேன். நம்ம அது வேணும்னா கூட அப்புறமா அந்த இதை எடுத்துக்கலாம். ஆன் இது இது ஆன். ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹோலில் நான் வாட்டர் போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் தான் நான் வாட்டர் போடுறேன். ஏன்னா எனக்கு ஒரு கப்பு Black Coffee தான் வேணும். அதனால் நான் ஒரு கப் போடுறேன். ஓகே, இதிலே வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஃபில்ட்ரு காஃபி தான் போடுறேன். ஸோ உங்களுக்கு என்ன பிராண்டு வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டும் போடலாம். நான் ஃபில்ட்ரு போடுறேன், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வாட்டரும் போட்டாச்சு, ஆனும் பண்ணியாச்சு. பட் ஆஃப் பண்ணியிருக்கேன் இப்போது. அவ்வளோதான், ஆன் பண்ணியாச்சு. ஆன் ஆஃப் இங்கே இருக்குது. இதில் வந்து இந்த ஹோல் கரெக்டாக வைக்கணும். ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அந்த வாட்டர் போட்டோம் இல்லையா, அங்கே அது சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நான் வந்து இந்த பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன், நரசோஸ்ல. இன்ஸ்டன்ட் கிடையாது, இது ஃபில்ட்ரு. ஸோ எனக்கு இது அந்த அரோமா நல்லாயிருக்கும், அதுக்காக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் பசங்க ஸ்கூலுக்கு போன அப்புறம் நம்ம ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு காஃபி சாப்பிடணும் அப்படின்னா எனக்கு இது கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்குது. ஃபில்டருமே நல்லாயிருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்லலை. பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு ரொம்ப வேலை கொடுக்கல, ரொம்ப ஈஸி அண்டு இதுவாக இருக்குது. அதனால் எனக்கு சரி இதை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அதை வந்தோடனே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி டூ டைம்ஸ் காஃபி போட்டுட்டேன். ஸோ இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பட் வந்து ஒன் வீக் ஆகுது. அதனால் அதே மாதிரி இதுக்கு கீழே ஒரு இது இருக்கும், அதில் வந்து கை வைக்கக்கூடாது, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். கை வச்சோன்னா கை இதுவாயிரும். அதனால் அதை பார்த்து தான் யூஸ் பண்ணணும். பட் நல்லா ஃப்ரெண்ட்லியாக நல்லா அழகாக யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. ரெடி ஆயிடுச்சு நம்ம Black Coffee. S, finish ஆயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம்.
ரிலாக்ஸாக பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனப்புறம் எல்லா இல்லத்தரசியுமே அப்படி தான். ஒரு மார்னிங் ஒரு கப் காஃபி, டீ அப்படி எப்படி எல்லாம் ரிலாக்ஸாக வந்து உட்கார்ற டைம் இந்த டைம் தான். நைன் தேர்ட்டி என்னுடைய காஃபி டைம். ஸோ உங்களுடைய காஃபி டைம் நீங்கள் எப்போ எடுக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you இந்த வீடியோ பார்த்ததுக்கு.